ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 9-10. மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோடே வழக்காடுகிறவனுக்கு ஐயோ. களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்லத்தகுமோ? உன் கிரியையானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லலாமோ? தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. இந்த வசனத்தை தான் நம்ம தியானிக்க போகிறோம். எந்த சூழ்நிலையில், எதற்காக, இது யாருக்காக சொல்லப்படுகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த வசனங்களை பற்றி தான் இப்பொழுது நாம் தியானிக்க போகிறோம். அது எதற்காக என்றால், இந்த வசன பகுதிகளை யாரோடு முதலாவது பேசுகிறார்? இந்த வசனம் கோரேசுக்கு சம்பந்தமா இருக்குமா? அது கண்டினியூஷன் இருக்கிறதா இல்லையா? இப்போ கோரேஸ் தேவனோடு வழக்காடிட்டு இருக்காரா? அப்படி பதிவு இருக்கா? இதை பற்றி கொஞ்சம் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது இந்த வார்த்தையை ஏன் சொல்லுகிறார் என்று கண்டுபிடிக்கணும். இந்த வார்த்தையை யாருக்கு சொல்றார், யாரோடு பேசுறாரு என்று அறிந்து கொண்டாதான் ஏன் இதை சொல்லுகிறார் என்று நம்மால் புரிந்து கொள்ள தேவன் உதவி செய்வார். என்ன காரணத்திற்காக சொல்லுகிறாரு, இந்த வார்த்தையை சொல்லும்படி அவசியம் ஏன் வந்தது? யாராவது உருவாக்கினவங்களோடு இந்த அதிகாரத்தில் வழக்காடிட்டு இருக்காங்களா? மற்ற மற்ற அதிகாரங்கள் நம்ம பார்க்க முடியும், ஆனால் இங்கே அது இருக்கிறதா? அல்லது வழக்காடி பதிவு இந்த அதிகாரத்தில் இருக்கிறதா? யாராவது என்ன செய்கிறார் என்று சொல்லுகிறார்களா? அதற்கான சூழ்நிலை தென்படுகிறதா? யாராவது தன் தகப்பனை நோக்கி தாயை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் பெற்றாய் என்று சொன்னார்களா? அப்படியானால் எதற்காக இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்? இங்கே என்ன நடக்கிறது? யாரை பற்றி பேசுகிறாரு? கோரேஸ் தேவனை அறிந்திருக்கிறானா? தேவனை அறியாத ஒருவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறான்? ஏன் தேவனை அறியாதவனை வைத்து அவர்களுக்கு எருசலேமும் தேவாலயமும் கட்டி கொண்டிருக்கிறான் என்பதை பற்றி நாம பார்க்க போறோம். முதலாவது இதற்கு சம்பந்தமா ஏதாவது தென்படுகிறதா என்று நாம பார்க்கலாம்.
சரி, அப்படியானா நம்ம ஒவ்வொன்றா பார்த்தாதான் தெரியும். இப்போ ஒன்னாவது வசனத்துல அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, யாருக்கு? கோரேசுக்கு அவர் சொல்லிட்டு இருக்கார். ரெண்டாம் வசனத்துல நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்றார். மூணாம் வசனத்திலையும் அதையே சொல்றார். அப்போ என்ன சொல்றாருன்னா மூணாம் வசனத்துல, உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே. அப்ப இஸ்ரவேல் மக்கள்கிட்ட பேசல, இஸ்ரவேலின் தேவன் என்று அறியப்படுகிறார். சரியா? சரி, அதே ஒரு காரியமானது இங்கு இருக்கிறது. 45:11 இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய. அப்போ மூணாம் வசனம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று அறியும்படி சொல்லும் பொழுது, அதே 11ஆம் வசனம் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய அப்படி சொல்லும் பொழுது அது கோரேசை தான் சொல்லிட்டு இருக்கிறது மாதிரி தான் காணப்படுது. அப்போ இஸ்ரவேலின் தேவன் என்று அறியப்படுகிற வகையில அவர் சொல்லிட்டு இருக்கிறதாக அது காணப்படுது. அப்படின்னா அதனுடைய தொடர்ச்சி அது வரைக்கும் போயிட்டு இருக்கிறது மாதிரி தான் நமக்கு தெரியுது. அப்போ கோரேஸ் வழக்கானதாகவோ அவர் நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்ற ஒரு காரியமாகவோ, கைகளில் என்று சொன்னதோ, ஏன் ஜெனிப்பித்தாய் என்று சொன்னதோ அங்கே இல்லை, ஏன் பெற்றாய் என்று சொல்கிறதோ இல்லை. ஆனா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காருன்னா அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கார். அப்போ அவற்றை இஸ்ரவேலின் தேவன் என்று அறியப்பட்டு தேவனை அறியாத ஒருவற்றை அவர் பேசிக்கிட்டு இருக்காரு நம்ம பார்க்க முடியும். அவர் நானே கர்த்தர், வேற ஒரு கர்த்தர் இல்லை என்று அவர் சொல்ல வர்றாரு. இஸ்ரவேலின் தேவன் என்று அறியப்படுகிறாரு. அவர் அறிமுகப்படுத்துறதே அப்படித்தான் அறிமுகப்படுத்திட்டு இருக்கார். அப்போ இவனுக்கு முன்னாக என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் அதிகாரமுடையவர் நான் தான், இதை தவிர வேற தேவன் இல்லை என்று அறிந்து கொள்வதற்காக தான் 7ஆம் 8ஆம் வசனங்கள்லாம் சொல்லுது. அப்படியானா இந்த காரியங்களை தவிர வேற காரியங்கள் நமக்கு தெரியல. ஆனா கோரேசோட தான் பேசிட்டு இருக்கார். இப்போ நம்ம அதை வசன வசனமா நம்ம போனோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு தோது இருக்கான்னு பார்க்கலாம். இப்ப யாருடைய வலதுகையை பிடித்து யாரை பார்த்து சொல்றாரு? அவன் வலதுகையை பிடித்து. 45:1. அவனுக்கு முன்பாக வாசல்களை குறித்து என்ன சொல்றாருன்னா, 1ஆம் வசனத்துல அவனுக்கு முன்னாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படி சொல்றார்.
45:1 கோரேஸ் ராஜாக்களின் இடைக்கட்டுகளை என்ன செய்வான்னா, ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு, அதாவது ராஜாக்களை புறங்காட்டி ஓட செய்வார் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அப்ப இத்தனை காரியங்களையும் யாருக்கு சொல்றாரு? அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்துக் கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. இப்ப ஜாதிகளை, அதாவது தேசத்தாரை யாருக்கு கீழ்ப்படித்திருக்கிறார்? கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படித்து. 45:1 அவன் வலதுகை என்று சொல்றார். 45:2 சொல்றாரு, யாருக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார்? நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். 4ஆம் வசனத்துல வாசல்களை பூட்டாதிருக்கவும் கதவுகளை யாருக்காக திறந்து வைக்கிறார்? யார் நிமித்தமாக கோரேசை பேர் சொல்லி அழைத்தார்? நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமோ நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமோ நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து. மூணாவது வசனத்துல சொல்றாரு, நான் உன்னை பேர் சொல்லி அழைக்கிற யாருடைய தேவன் சொல்றாருங்க? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு இப்படி சொல்றார். சரி, நமக்கு ஒரு கேள்வி வரலாம். எப்படி வரும்? அது கோரேசின் கேள்வியா இருக்கலாம். 45:9 உடனே இவைகள் எல்லாம் எனக்கு இல்லையா என்று கோரேசின் மனதில் எழலாம். எப்படி? உருவாக்கப்பட்ட என்னை வைத்து உன் சனத்திற்குத்தான் செய்கிறாயா? என்ன செய்கிறார்? 44:28 கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்பட்டு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான் என்று சொல்றார். அப்ப என்ன செய்கிறாய் என்று கோரேசுக்கு தோன்றுமானால், கேள்வி வருமானால், தேவன் அவரை பார்த்து, அதாவது கோரேசை பார்த்து என்ன சொல்லுவார்? கோரேசை உருவாக்கினவர் யாரு? ஏசாயா 45:11 இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்து என் கரங்களின் கரிகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப நாம் அறியாத என்ன நடந்திருக்கு கடவுள் யாருக்குத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா 45:1 வலதுகையை பிடித்து கோரேசுக்குத்தான் சொல்லிட்டு இருக்கார். கோரேசுக்குத்தான் சொல்லுகிறார் என்பதற்கு இன்னொரு ஆதாரம் என்ன? ஒருமையில் பேசுகிறாரா, பன்மையில் பேசுகிறாரா, என்ன பேசுறாரு? மண்ணோடுகளுக்கொத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோட வழக்காடுகிறவனுக்கு என்று ஒரு வார்த்தை இருக்கு.
அப்போ எதுக்கு சொல்றாரு அப்படிங்கிற நமக்கு தெளிவான பதிலுங்க இல்லை. என்ன நடந்தது முழுமையான விவரம் இங்கே அதிகமாக காணப்படலை. களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்லத்தகுமோ? உன் கிரியையானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லாமோ? சிருஷ்டித்த ஒருத்தரை பார்த்து தான் இந்த கேள்வி சொல்றார். ஒருவேளை அது நமக்கு இந்த ரோமர் புஸ்தகம் போனீங்கன்னா அங்கே கூட பார்வோனுக்காக சில வார்த்தைகள் இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அப்போ மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே அப்படின்னு சொல்லி சில வாரி ஆரம்பிக்கிறார். நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம நேரம் இருந்தா அங்க போய் பார்க்கலாம். இப்போ 45:3 இவ்வளவு வேலைகளை தேவன் தம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலுக்கு செய்த போது கோரேஸ் என்ன உணர்ந்து கொள்ள வேண்டும்? பிரதான பாடம் யாருக்கு? அந்த பிரதான பாடம் என்ன? 45:3 உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படி ஒரு வார்த்தை இருக்கா? அப்ப 45:5 வேற என்ன கோரேஸ் தேவனை பற்றி உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும்? நானே 45:5 நானே கர்த்தர், வேறொருவரும் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. அப்ப இதுதான் திரும்ப திரும்ப பேசுறார். 45ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப கோரேசுக்கு என்னதான் வலியுறுத்துகிறார் என்றால், அதிலிருந்து கோரேஸ் என்னதான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன், நானே கர்த்தர், வேறொருவரும் இல்லை. பாருங்கள், தேவன் தம்முடைய பணிகளை செய்வதற்காக தேவனை அறிந்திருந்தாலும் அறியாவிட்டாலும் அவருக்கு ஒரு பொருட்டல்ல. யாரையும் தேவன் எழுப்பக்கூடிய வல்லமையுள்ளவர். நாம் மனப்பூர்வமாய் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, அந்த விதமான இருதயத்தை திருப்பவும் அவருக்கு முடியும். அப்ப இது அவருக்கு தேவைப்படுகிற மனிதனாய் இருக்கிறபடியினாலே நிச்சயமாகவே அவரை வைத்து சில வேலைகள் செய்ய வேண்டியிருப்பதனால் அப்படி நடப்பிக்கிறார். இப்ப 45:4 கோரேசிய தேவன் அழைக்கும் போது தேவனை அவர் அறிந்திருந்தாரா அறியவில்லையா? 45:4 5 4 6 படிப்போம். பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன், நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. அப்ப கோரேஸ் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டியதுக்கு திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்கார். 45:3 உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படி.
ஒருவேளை நமக்கு இது திரும்ப திரும்ப கேட்கறது போல காணப்படும். ஆனா தேவன் அப்படிதான் சொல்லிட்டே இருக்கார். அப்ப இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போதே யார்கிட்ட பேசுறாருன்னா, யாருக்கு சொல்றாருன்னா, 45:1 கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்களை பூட்டாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. அப்ப 45:9 தேவன் கோரேசிடம் செய்கின்ற செயல்களை குறித்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று அவனிடம் சொல்கிறாரா? அப்ப யார்கிட்ட தான் சொல்றார்? அப்போ அப்படி கோரேஸ் கேட்டிருக்காரா? அப்படி நமக்கு அதிகமா தெரியல. இப்ப 45:9 அவருடைய கிரியைகளுக்கு உட்பட்டு அவருடைய வேலையில் ஈடுபட வேண்டுமா, வழக்காட வேண்டுமா? என்ன செய்கிறாய் என்று அவரை பார்த்து கோரேஸ் கேட்டால் என்ன நடக்கும் பாருங்க. அப்படியானால் ஒவ்வொரு மனுஷங்களும் கூட நம்ம அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, அவரோட வழக்காடக்கூடாது. நான் எனக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேவன் என்னை பயன்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவன் என்னை வைத்து பயன்படுத்தும் போது எனக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்ற நினைக்கிறார். இவனால் தான் அந்த வேலை முடியும் என்று அவர் நினைத்தார் என்றால் அவனை பயன்படுத்த அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை எதிர்த்து நிற்க நம்மளுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. என்னை ஏன் பயன்படுத்துகிறாய், வேற யாராவது பயன்படுத்தலாமா, நீ எனக்கு என்னை ஏன் அனுப்புகிறாய், இப்படி நம்ம கேட்கவே கூடாது என்றார். ஏன்னா அவரால் உருவாக்கப்பட்ட நாமோ கேட்பதற்கு எந்த அதிகாரம் இல்லை என்ற கருத்தை வலியுறுத்துகிறதாக ஒரு சமயம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர் யாரையும் பயன்படுத்த முடியும். விருப்பம் இருக்கு, விருப்பம் இல்லை, அது அவருக்கு தேவனுக்கு ஒரு காரியமே கிடையாது. நான் அந்த வேலைகளை செய்ய என்னால் முடியும். எனக்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் யாரை பயன்படுத்த வேண்டும் என்று இருக்கிறேனோ, அறிந்திருக்கிறவனோ அறியாதவனோ, அது அவருக்கு பொருட்டு கிடையாது. இதெல்லாம் தேவனை நம்ம சொல்லி கேள்வி கேட்க முடியாது. கோரேஸ் எப்படி இருக்கிறான்? அவன் வழக்காடுவது யார் என்று அறிந்திருக்கிறானா? என்ன வழக்காடினான் என்று பதிவு இருக்கிறதா? என்ன செய்கிறாய் என்று கோரேஸ் சொல்வதற்கு தகுதியா இருக்கிறதா? மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவருடைய வழக்காடுகிறவனுக்கு ஆபத்துன்றார். ஐயோன்னு சொல்றார். களிமண் தன்னை உருவாக்கினவன் நோக்கி என்ன செய்யற நீ சொல்ல தகுறமா, சொல்லலாமா? யாரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, எது கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நீ உன் கிரியையானது அவருக்கு நீ என்ன என்ன வேலை செய்யற நீ கேட்க முடியுமா? கேட்க முடியாது. என்ன சொல்ல வர்றாரு? என்னை தவிர யாரும் கிடையாது, நான் சித்தமானதை நடப்பிக்க என்னால் முடியுன்றார்.
44:28 தேவனை அறியாத கோரேசுக்கு தேவன் தரித்த நாமம் எது? என்ன நாமம்? அவரால் உருவாக்கப்பட்ட ஒவ்வொருவரும் யாருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும்? கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான் சொல்றார். தேவனை அறியாத கோரேசுக்கு தேவன் தரித்த நாமம் எது? என்ன நாமம் தரித்தார்? அவரால் உருவாக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் யாருக்கு பிரியமானது செய்ய வேண்டும்? பாருங்க, தேவனுக்கு பிரியமானது அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவன் தேவனை அறியாதிருந்தும் அவருடைய பணியில் தேவன் அவனை உருவாக்குறவர் உட்படுத்துவாரானால் அதை குறித்து ஏதாவது தன்னை குறித்து மேன்மையாக நினைப்பதற்கோ தகுதியா இருக்கிறானா? இல்லை. அவ்வாறு நினைத்தால் அவன் எப்படி இருக்கிறான்? ஆபத்தில் இருக்கிறான். அது அவனுக்கு மாத்திரமல்ல, யாராயிருந்தாலும் நம்மை பயன்படுத்தும் போது மாட்டேன், முடியாது, இயலாது, நீ யார் என்று கேட்டால் தேவன் தம்முடைய செயலை செய்ய துவக்குவார். அவர் இருதயத்தையும் திருப்ப முடியும். தேவனால் எல்லாவற்றையும் நடப்பிக்க முடியும். சொன்னால், திட்டம் பண்ணினால் நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் பேசிக்கொண்டு தெரியலாம், ஆனால் என்னையே பயன்படுத்த அவரால் முடியும். எதுக்கென்றால் நான் தேவனை பற்றி அறிந்து கொள்ள அது எனக்கு உதவி செய்யும். கோரேசுக்கு தொடர்ந்து அதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்ப ஜாதிகளை கீழ்ப்படுத்தினது யாரு? ராஜாக்களை ஓடவிடுவது யாரு? வாசல்களை ஒருவனும் பூட்டாதிருக்க செய்தது யாரு? கதவுகளை திறந்து வைத்தது யாரு? இதெல்லாம் எதற்கு அவனுக்கு முன்பாக செய்தார்? யார் செய்தது? அவரை அவனை உருவாக்கின ஒருவர். அவரோடு எதிர்க்க யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? அவரை கேள்வி கேட்க யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? அவர் கட்டுப்பாட்டில் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் சொல்றாரு 45:3, அவன் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படி என்று ஒரு வார்த்தை சொல்றார். அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்காக வெண்கல கதவுகளை உடைக்கிறாரு, இருப்பு தாப்பாள்களை முறிக்கிறாரு, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் கோரேசிற்கு தேவன் கொடுத்தது. கோரேசை வைத்து எங்கே பணியாற்ற திட்டம் வைத்திருந்தாரோ அவற்றில் பணியாற்றவா, அல்லது கோரேஸ் இஷ்டத்திற்கு தான் நினைத்த இடத்தில் விரும்பின இடத்தில் பணி செய்யவா?
பாருங்க, அவர் தெளிவா சொல்றார். தேவன் யாக்கோபின் நிமித்தம் இஸ்ரவேலின் நிமித்தம் சொல்லி அவர் தெளிவாகவே தம்முடைய வேலைகளை அவர் ஆரம்பித்திருக்கிறார். அப்போ தேவனை நம்புகிற பிள்ளைகளை அவர் எவ்வளவு அருமையாய் யாரை வைத்தும் காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார் என்பது நமக்கு ஆச்சரியமா இல்லையா? நாலாம் வசனத்தில் அப்படிதான் சொல்றார் இல்லையா? வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாளுகளை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். யாருக்குன்னா நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தமும் உன்னை நான் பெயர் சொல்லி அழைச்சேன், நீ அறியாதிருந்து உனக்கு நாமம் தரிச்சேன் அப்படின்னு சொல்றார். அப்படியானா தேவன் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் என்ன நோக்கத்திற்காக என்னை பயன்படுத்த விரும்புகிறாரோ அதற்கு நான் அனுமதிக்க வேண்டும். அப்படி நான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் தேவன் என்னை பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார் என்று ஒவ்வொரு மனிதர்களும் நாம உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப இதெல்லாம் ஏற்கனவே திட்டமிட்ட ஒன்று, நடத்திய திருவார். 2 நாளாகமம் 36, 22, 23 எரேமியாவின் வாயினால் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவின் எருசலேமில் தமக்கு ஆலயத்தை கட்டுவிக்கும்படி எனக்கு கட்டளை இட்டிருக்கிறார். 23 அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவன் போகட்டும், அவனுடைய தேவனாய் கர்த்தர் அவனோடு இருப்பாராக என்று பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அறிவிக்கிறார் என்று தன் ராஜ்யம் எங்கும் எழுதி அனுப்பி விளம்பரம் பண்ணார். அப்ப எஸ்றா 1:2 கோரேசானவர் அவருடைய பணியில் இருப்பதினால் அவருடைய ஜனங்களிடத்துல என்ன சொன்னாரு பாருங்க. கோரேசனுடைய ஆவியை அவர் ஏவினார். இவர் பெர்சிய ராஜா. அப்போ இதெல்லாம் தந்திருக்கார் என்று அவர் இங்கே அறிந்திருப்பதாக சொல்றார். ஆலயத்தை கட்டும்படி கட்டிட்டு இருக்காருன்னு சொல்றார். எல்லா பொக்கிஷத்தையும் கொடுத்ததற்காக அவன் என்ன நோக்கத்திற்காக தேவன் அவனுக்கு கொடுத்தாரோ அந்த நோக்கத்தை சரியாக உணர்ந்திருந்தானா? அதன் பிறகு என்ன சொன்னான்? எஸ்றா 1:3-4 அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவனோடே அவனுடைய தேவன் இருப்பாராக. அவன் யூதாவில் உள்ள எருசலேமுக்கு போய் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை கட்டக்கடவன். எருசலேமில் வாசம் பண்ணுகிற தேவனே தேவன். அப்போ இந்த வார்த்தையில உணர்ந்து கொண்டது மாதிரி தெரியுது இல்லையா? அங்கே அறியாதவன் சொல்லப்படுது இல்லையா? அப்போ காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்கும்? அப்போ இதெல்லாம் பாருங்க, தேவன் சொல்லினா கூட சொல்ல வச்சிருவார்.
இப்போ மனிதன் வாயை உண்டாக்குனவர், அவன் சுவாசத்தை வச்சிருக்கிறவர். பாருங்க, ஜனங்களுக்கு தெரியணும் என்னன்னா அறிக்கையிடணும்னா அறிக்கையிட வைப்பார். அது இவனுக்கு இல்லாமல் இருக்கலாம், மற்றவனுக்கு இருக்கும். தேவனுடைய செயல் எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. பாருங்க, அப்ப இவன் அறிந்தில்லாம இருக்கலாம், ஆனா இவனை வாயில சொல்ல வைக்க முடியும். நேபுகாத்நேச்சர் அவன் அறிந்தில்லாம இருக்க முடியும், ஆனா வாயில சொல்ல வைக்க முடியும். பாருங்க, இதெல்லாம் அந்த மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறத நினைக்கிறார். அதை விட தாண்டி கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. தெரிந்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் சொல்லலாம். அப்ப தேவனுடைய செயல்கள் எவ்வளவு ஆழமா இருக்கு பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. இப்போ நாம சாதாரண மனுஷங்க, நம்ம எவ்வளவு பேசுறோம். நான் மாட்டேன், நான் செய்ய முடியாது, நான் வரமாட்டேன். தேவன் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் யார் வர முடியும்? நான் வரணும்னு நினைக்கும் போதோடு தேவனை நிராகரித்து விடுவார். அப்போ எனக்கு பிரியமானதை செய்வதை விட தேவனுக்கு பிரியமானதை செய்கிற மக்கள் தான் தேவனுக்கு தேவைப்படுகிறார்கள். ஒரு அருமையான கருத்தோட்டம் உள்ள ஒரு பகுதியா இருக்கு இல்லையா? அப்போ கோரேஸ் தனக்கென்று வேலை செய்யாம அந்த ஆலயத்துக்கென்று உற்சாகமாக காணிக்கை கொடுத்து அனுப்புகிறது அன்றி பொன்னு, வெள்ளி, திரவியம், மிருகஜீவன்கள் உதவி செய்ய வேண்டும் என்று பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அறிவிக்கிறார் என்று தன் ராஜ்யம் எங்கு எழுதி விளம்பரப்படுத்திட்டாரு. எஸ்ரா நம்ம 1:4 படிக்கிறோம். அப்போ 6ஆம் 7ஆம் 8ஆம் வசனத்தில் எஸ்ரா புஸ்தகத்தை படிச்சோம்னா, கோரேஸ் தேவனுடைய பணிக்காக எப்படிப்பட்ட பொருட்களை கொடுத்தான்? அவர்களை சுற்றிலும் குடியிருக்கிற யாவரும் மன உற்சாகமாய் காணிக்கை கொடுத்ததுமன்றி வெள்ளி பனிமுட்டுகள், பொன்னு, மற்ற வஸ்துக்கள், மிருகஜீவன்கள், உச்சிதமான பொருட்கள் கொடுத்து கைகளை திடப்படுத்தினாங்க. அப்ப எருசலேமில் தேவாலயத்தில் இருந்து நேபுகாத்நேச்சர் கொண்டு வந்து யாருடைய கோவிலில் வைத்தாரு? எஸ்ரா 1:7-8 நேபுகாத்நேச்சர் எருசலேமிலிருந்து கொண்டு வந்து தன் தேவனுடைய கோவிலில் வைத்திருந்த கர்த்தருடைய ஆலயத்து பணிமுட்டுகள் எல்லாம் கோரேஸ் ராஜா எடுத்து கொடுத்தான். இது திரும்ப திரும்ப நம்ம ஏன் பேசுறோம்னா, நான் அறியாதிருந்தாலும் சரி, நான் செய்ய துவக்கலினாலும் சரி, நான் மாட்டேன் என்று சொன்னாலும் சரி, அந்த காலத்துல பூட்டி வச்சிருந்தாலும் சரி, கொடுக்க மாட்டேன் என்று சொன்னாலும் சரி, அதிகாரம் உடையவர் தேவன். நான் வாயில உச்சரிக்க மாட்டேன்னு சொன்னாலும் சரி, அவர் வாயை உண்டாக்கினவர் அவர், சுவாசத்தை கையில வைத்திருக்கிறவர் அவர், இருதயத்தை திருப்புகிறவர் அவர். என்னவும் சொல்ல வைக்க அவரால் முடியும். அப்படின்னா நம்ம மேன்மை பாராட்டலாமா? இல்லை. அப்போ அவன் எடுத்து கொடுத்தான். கொடுக்க வச்சிருவாங்களா? பாருங்க, கொண்டு வர வைக்க முடியும், எடுத்து கொடுக்க வைக்கவும் முடியும். அவன் எண்ணி கொடுத்த மனுஷங்களுடைய பேர் கூட 8ஆம் வசனத்தில் இருக்கிறத நாம் பார்க்க முடியும்.
அப்போ கோரேஸ் தேவனுக்கு பிரியமானது செய்த வேலையினால யூதர்கள் மத்தியிலே எப்படிப்பட்ட சந்தோஷம் இருந்தது? 3ஆம் அதிகாரம் 12லிருந்து 13 வரைக்கும் முதலாவது 7ஆம் வசனம் படிப்போம். அப்பொழுது பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் தங்களுக்கு பிறப்பித்த உத்தரவின்படியே அவர்கள் கல்தச்சரும் தச்சரும் பணத்தையும் லீபனோனிலிருந்து கேதுரு மரங்களை சமுத்திர வழியாய் யோபா மட்டும் கொண்டு வர சீதோனியருக்கும் தீரியருக்கும் போஜனத்தையும் எண்ணெயும் கொடுத்தார்கள். 12 வசனம். முந்தின ஆலயத்தை கண்டிருந்த முதிர்வயதான ஆசாரியர்களும் லேவியரும் பிரதான வம்சங்களின் தலைவரிலும் அநேகர் இந்த ஆலயத்துக்கு தங்கள் கண்களுக்கு முன்பாக அஸ்திபாரம் போடப்படுவதை கண்டபோது மகா சத்தமிட்டு அழுதார்கள். வேறு அநேகம் பேரை கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரித்தார்கள். அது 6ஆம் அதிகாரம் எஸ்றா 3ஆம் வசனத்தில் 4ஆம் வசனத்தில் எப்படி கட்டப்பட்டது, எவ்வளவு நீளம், அகலம், கல் எல்லாம் சொல்லப்படுது. தேவனால் செய்ய முடியுதா? முடியும். நான் அமைதியாயிருந்தாலும் தேவன் என்னை எழுப்பி செய்ய வைக்க முடியும். அவருக்கு பிரியமானவனாக என்னை மாற்றவும் முடியும். ஒரு காரண காரியத்திற்காக இதெல்லாம் ஜாக்கிரதையா செஞ்சாங்க. அப்போ தேவன் தெரிந்து கொண்ட யாக்கோபிடத்தில் இஸ்ரவேலிடத்தில் பணியாற்றத்தான் பெயர் சொல்லி அழைத்தார். அதற்காகத்தான் இவ்வளவு பொக்கிஷங்களை கொடுக்கும்படி செய்திருக்கிறார். அந்த சூழ்நிலையில் தான் சொல்றாரு, இது நம்ம யாரையோடையாவது வழக்காட முடியுமா? நான் மாட்டேன்னு சொல்ல முடியுமா? முடியாதுன்னு சொல்ல முடியுமா? நான் உச்சரிக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? ஒன்றும் சொல்ல முடியாது. தேவன் சகலத்தையும் தம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் என்பதை, பிதாவாகிய தேவன் வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வோமாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த பாடத்தின் மூலமாக நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், தேவனுக்கு இருக்கு இல்லை ஒன்று கிடையாது. தேவன் அவர் திட்டமிட்டால் அதை செய்து முடிக்க வல்லவர். எவன் பூட்டி வைத்திருந்தாலும், எவன் தேவனை அறியாதவனாயிருந்தாலும், எவன் மாட்டேன்னு சொன்னாலும், எவன் நான் உச்சரிக்க மாட்டேன்னு சொன்னாலும், எவன் கொள்ளையடித்து வைத்திருந்தாலும் எல்லாவற்றையும் பிடுங்கி கொடுக்க வல்லவர். யாருக்கு? தம்முடைய பிள்ளைகளுக்கு. தேவனுடைய நாமம் பிரஸ்தாபப்படுவதற்கு அவன் உச்சரிக்க மாட்டேன் என்ற வார்த்தையை கூட உச்சரிக்க வைக்க வல்லவர். ஏனென்றால் அவனே சொல்லிவிட்டானே. தேவன் சகலத்தை செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். அவருடைய அதிகாரத்தை மனப்பூர்வமாக என ஒப்புக்கொண்டு அவர் கீழ்ப்படிந்து சேவை செய்வோம். கர்த்தருடைய பணியில் நாம் உட்படுத்துவோம். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இதற்காக நாம் ஜெபம் செய்வோமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
சகலத்தை நீர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீர். நீர் திட்டமிடுகிறீர், செயலாற்றுகிறீர், முடிக்கிறீர். அவன் அடைத்து வைத்தாலும் பூட்டி வைத்தாலும் கோணலாயிருந்தாலும் நீர் எல்லாவற்றையும் நேராக்கி எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவர். இருதயத்தில் கடினமாயிருந்த போதும் நீர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் அவன் இருதயத்தை ஏவ வல்லவராயிருக்கிறீர். அவன் வாயினால் சொல்ல மாட்டேன் என்று சொன்னாலும் நீ சொல்ல வைக்க வல்லமையுள்ள தேவன். மாட்டேன், முடியாது, விடமாட்டேன், என்ன சொன்னாலும் தேவனால் எல்லாம் முடியும். ஆகவே மனிதன் ஒன்றுமில்லை என்று உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். மனிதன் மண் என்று நினைவு கூற உதவி செய்யும். அப்படிப்பட்ட தாழ்மையான சிந்தையை தரும்போது எங்களை உயர்த்துவீர். நாங்கள் தேவன் எங்களை பயன்படுத்த ஆரம்பிக்கிற பொழுது அவரோடு சேர்ந்து பணியாற்ற எங்களுக்கு தாழ்மையான இருதயத்தை தாரும். எங்களை அப்படி நான் அடம்பிடிக்கும் போது நிச்சயமாய் எங்களை பயன்படுத்த நீர் வல்லவர். நாங்கள் உம்மை அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.